திருநங்கைகளுக்கும் கூத்தாண்டவருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்? எதனால திருநங்கைகள் விழுப்புரம்ல இருக்கக்கூடிய அரவான் கோவிலை நோக்கி போறாங்க? அரவான் ஒரு திருநங்கையா?
எந்த ஒரு பெண் வந்து இன்னைக்கு தாலி கட்டி நாளைக்கே அதை விதவையாக போகிறத யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
இன்னைக்கு இரவு வந்து அவங்களுக்கு முதல் இரவு அங்க நடக்குது அப்படின்றாங்க. அது உண்மையா? உண்மையாவே திருநங்கைகளுக்கு அன்னைக்கு தாலி கட்டின அன்னைக்கு நைட்டு இரவு வந்து முதல் இரவு நடக்குதா? தாலி கட்டினவர்களோடய உடல் உறவு கொள்றாங்க அப்படின்னு சொல்றாங்களா, அது உண்மையா?
இத்தனை வருஷமா நான் திருநங்கையா இருந்தும் எனக்கு இப்பதான் பாக்கியம் கிடைச்சிச்சு.
ஆண்கள் வந்து பெண்களாக மாறக்கூடிய திருவிழா தான் கூத்தாண்டவர் கோவில் நடக்கக்கூடிய அந்த கூவாகம் திருவிழா. ஆண்கள்லாம் வரிசையா நிற்பாங்க. கோவிலிருந்து பூசாரி ஆடு வெட்டுற கத்தி எடுத்துட்டு போயிட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி ஆண் உறுப்பை அப்படி வெட்டி எடுப்பாங்களாம். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா சடங்குகள்லாம்?
எப்படி யோசிக்கிறாங்கன்னே தெரியல.
கூவாகம் திருவிழாவில் திருநங்கைகளோட உடலுறவு வைத்து ஆண்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆண் திருநங்கையா மாறுறாரு அப்படின்றாங்க. இது எப்படி சாத்தியம்?
நான் இது வரைக்கும் நான் பார்க்கல.
உங்களுக்கு எப்படியாப்பட்ட பாலியல் சீண்டல்கள்லாம் நடைபெற்றிருக்கு?
பாலியல் சீண்டல் எல்லாருக்குமே தான் இருக்கும்.
இந்த வருடம் கூவாகம் கூவாகமாவே இல்லை, ரெட் லைட் ஏரியா மாதிரி காட்சி அளிச்சது, அத்துமீறல்கள் நடைபெற்றது. என்னதான் நடந்தது இந்த வருஷம் கூவாகம்ல?
பெண் வேஷம் கட்டிக்கிட்டு வந்துட்டு அந்த மாதிரி வேலைகளை செய்யும்போது தான் வந்துட்டு எங்களுடைய பேர்லாம் கெட்டு போகுது இந்த இடத்துல.
ஓரின சேர்க்கையாளர்கள் ஹோமோசெக்ஸ் வச்சிருக்கவங்களுடைய திருவிழா தான் கூத்தாண்டவர் கோவில்ல நடக்குது. அங்க ஃபுல்லா ஹோமோசெக்ஸ் தான் நடக்குது அப்படின்றது இது உண்மையா? உண்மையாவே அங்க ஹோமோசெக்ஸ் நடக்குதா?
இந்த மாதிரியான தவறான கருத்துக்களை பரப்புறவங்களாம் வந்துட்டு சுட்டுடணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். Golden sand நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம நிஜ நாயகிகள் நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா திருநங்கை மாடல். ஆமாங்க, நம்ம 2024 கூவாகம்ல நடைபெற்ற திருநங்கைகளுக்கான ஸ்டேஜில் மிஸ் திருநங்கையா அவார்டு வாங்கின ஷாம்ஷி தான் நம்ம கூட இருக்காங்க. வாங்க, வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்களை பத்தி சொல்லுங்க.
பை the வே எல்லாருக்கும் வணக்கம். என் நேம் சாம்ஷி. நான் பாண்டிச்சேரியில் பிறந்துட்டு இப்போ சென்னையில் வந்துட்டு பெரம்பூரில் இருக்கேன். இது கூவாகம் ஸ்டேஜ் வந்துட்டு 2024 வந்துட்டு இந்த வருஷம் நான் வின் பண்ணியிருந்தேன். So title winner Miss Trans Queen சொல்லிட்டு. ஸோ அது என்னுடைய பெரிய கனவுடைய ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு.
இல்லை, மற்ற வருஷங்களை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த வருஷம் கூவாகம்ல ரொம்ப பிரம்மாண்டமாக மேடை அமைக்கப்பட்டு ஒரு பிரம்மாண்டமான கலை நிகழ்ச்சி நடந்தது. அதற்கான காரணம் என்ன?
சீரியஸ்லி வந்துட்டு இது எப்படின்னா, தென்னிந்திய திருநங்கைகள்லாம் சேர்ந்து பண்ணுறதா கூவாகம் திருவிழா. ஸோ இப்போ வந்துட்டு சென்னை சார்ந்த திருநங்கைகள் தலைவிகள் 21 பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் திருவிழா திருவிழாவில் வந்து எங்களுடைய பங்களிப்பு இருக்கணுன்றதுக்காக வந்துட்டு 3 வருஷமாக வந்துட்டு இந்த வருஷம் 3 வருஷமாக வந்து திருவிழாக்கள் அந்த அழகி போட்டிகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து 2 வருஷம் வந்து அவங்க வந்துட்டு கலைஞர் அரங்கத்துக்குள்ளாரே பண்ணி முடிச்சுக்கிட்டாங்க. ஸோ அதை தாண்டி வெளில கொண்டு வரணும், இது முதல் வருஷமாக வந்துட்டு வெளில சூப்பராக பண்ணணும் மூணாவது வருஷம்னு சொல்லிட்டு பண்ணும்போது, ஏன்னா எங்களுடைய பங்களிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வந்து அவங்க அங்கே பண்ணணும்னு நினச்சாங்க. ஸோ அதில் நான் வின் பண்ணும்போது எனக்கு செம ஹாப்பி. ஏன்னா அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், ஏன்னா அதுதான் வந்து அவங்க ஃபஸ்ட்டு கொடுக்குற ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் வின் பண்ணும்போது எல்லாருமே சந்தோஷப்பட்டு இருந்தாங்க.
இல்லை, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூவாகமே மிரண்டு பார்க்கக்கூடிய விஷயங்கள் இந்த திருவிழாவில் நடந்தது. 2 மேடைகள், 2 திருவிழாக்கள் அப்படின்ற மாதிரி இருந்தது.
அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன்னா 2 மேடைகள் இல்லை, 2 நிகழ்ச்சியுமே ஒரே மேடையில் இருந்துச்சு.
என்ன எதற்கான காரணம்? ம்
ஸோ அதுதான் அங்கே ப்ளஸ்.
ம்
ஏன்னா யாருக்குமே வந்து எந்த ஒரு கோபதாபங்களும் இல்லாமல் எல்லாமே வந்து ஒத்துமையாக இருந்தாங்க. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டே நீங்கள் பண்ணி, செகண்ட் நாங்கள் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் யாருக்குமே அந்த பார்ஷியாலிட்டியோ பிரச்சனைகளோ எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக முடிஞ்சிச்சு இந்த வருஷம் திருவிழா.
அந்த முதல் வருடமே முதல் கிரவுன், அது என்றைக்குமே மறக்க முடியாதுல்ல. எத்தனை வருடங்கள் கடந்தாலுமே அந்த முதல் முதல்ல நடந்த அந்த ஃபேஷன் ஷோவில் நீங்கள் தான் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குனீங்கன்றது
அது எனக்கு இன்ன வரைக்கும் நான் வந்துட்டு அதை யோசிச்சிட்டே இருக்கேன். ஸோ நம்ம தான் வின் பண்ணியிருக்கோமா, அந்த வீடியோஸ் நான் திரும்ப திரும்ப பண்ணி ரிவைண்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்துருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஏன்னா அது வந்து மிகப்பெரிய மேடை. அந்த மிகப்பெரிய மேடையில் வந்துட்டு இதை நம்ம இதை ப்ரெசென்ட் பண்ணி நம்ம வந்துட்டு மிஸ் இந்தியா பண்ணலாம், மிஸ் யூனிவர்ஸ் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். ஸோ நம்ம ஒரு பெரிய பெரிய ஸ்டேஜ் போகும்போது நமக்கு ஒரு பெரிய நமக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு அதுவும் முதல் ஸ்டேஜ்.
இந்த முதல் ஸ்டேஜே உங்களுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜ் மாதிரி அமைஞ்சிருந்தது.
சீரியஸ்லி. ஸோ இன்டர்நேஷ்னலாக அந்த இடத்துல எல்லாமே சொன்னேன்னா அந்த ஷோஸ் வந்துட்டு க்ளீனாக பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ எந்த வருடமும் இல்லை, அந்த வருஷம் வந்து க்ளீனாக பர்ஃபெக்டாக எல்லாருடைய ஒர்க்ஸ் ஆகட்டும் எல்லாருடைய உழைப்புமே அதில் பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
இப்போ திருநங்கைகளுக்கும் கூத்தாண்டவருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்? எதனால திருநங்கைகள் விழுப்புரம்ல இருக்கக்கூடிய அரவான் கோவிலை நோக்கி போறாங்க? அரவான் ஒரு திருநங்கையா?
இல்லை, அவர் திருநங்கை கிடையாது. அவர் ஒரு மகாபாரத போர் அப்போ வந்துட்டு எப்பயுமே ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது வந்து ஒரு பலியிடுதல் வந்துட்டு எல்லா போருக்குமே நடக்கிற விஷயம்தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பலியிடும்போது வந்துட்டு நவரசங்கள் அனைத்தும் பொருந்திய ஒரு ஆண் மகன் வந்துட்டு தன்னை வந்துட்டு அவங்களாவே வந்துட்டு அர்ப்பணிச்சு பலி கொடுக்கணும். ஸோ அப்படி சொல்லும்போது வந்து 3 பேர் அதை வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. கிருஷ்ணர், அர்ஜுனர், அப்புறம் வந்துட்டு அரவான். ஸோ அரவான் வந்துட்டு நாகக்கண்ணின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுடைய பிள்ளை. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு என்ன அர்ஜுனர், ஐ மீன் ஆமாம், அர்ஜுனனுடைய மகன்.
ஆக்சுவலாக அர்ஜுனனுடைய மகன்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிருஷ்ணர் பலியிட முடியாது, அர்ஜுனர் பலியிட ரொம்ப கஷ்டம். ஸோ இவங்க போய் எல்லாம் இவங்கள்ட்ட போய் வந்துட்டு நீங்கள் தான் பலி ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஓகே நான் இப்போ சின்ன பையனாக இருக்கேன், எனக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், அந்த போர் நடக்கிற கடைசி நாள் வரைக்கும் நான் அவங்கள பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, எந்த ஒரு பெண் வந்து இன்னைக்கு தாலி கட்டி நாளைக்கே அதை விதவையாக போகிறத யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ வேணால் மறுமணங்கள் வந்து இருந்திருக்கு, அப்போ எந்த மறுமணங்களும் கிடையாது, உடன்கட்டை ஏற தானே இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து அதெல்லாம் பண்ண முடியாது, நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, கிருஷ்ணரே வந்துட்டு மோகினி அவதாரம் எடுத்திருந்தாங்க. கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்து அவர் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த விஷயம் வந்துட்டு அவர் ஏமாற்றப்பட்டார் சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச உடனே, நீங்கள் இந்த மாதிரி வந்து ஏமாத்திருக்கீங்க, இருந்தாலும் இதே போல வருடம் வருடம் வந்துட்டு எனக்கு கல்யாணம் ஆகணும், அதுக்கு வந்துட்டு நீங்களே வந்துட்டு உங்களுடைய மறுபிறவியான வரணும் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அவருடைய மறுபிறவியாக தான் நாங்கள் இருக்கோம் இப்போ.
ஓ, கிருஷ்ணருடைய அந்த மோகினி அவதாரத்துடைய மறுபிறவியா தான் நீங்க எல்லாம் இருக்கீங்க.
அதுதான் நாங்கள். ஆமாம். ஸோ அதை தான் நாங்கள் வந்துட்டு அவருக்கு போய் வருஷம் வருஷம் செலுத்தக்கூடிய ஒரு சந்தோஷமான விஷயமும் அதுதான், துக்கமான விஷயமும் அதுதான். இப்போ எங்களுக்கும் அந்த கஷ்டங்கள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ எங்களுக்குள்ள நிறைய பாஸ்ட்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஃபீல் பண்ணி தான் நாங்கள் போய் எங்கள் தாலி இருக்கிறதாகட்டும் ஃபீல் பண்ணுறோம். நிறைய பேருடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, அவங்க என்ன ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு கஷ்டங்கள் இருக்குது.
இல்ல, இன்னொரு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு இரவு வந்து அவங்களுக்கு முதல் இரவு அங்க நடக்குது அப்படின்றாங்க. அது உண்மையா? உண்மையாவே திருநங்கைகளுக்கு அன்னைக்கு தாலி கட்டின அன்னைக்கு நைட்டு இரவு வந்து முதல் இரவு நடக்குதா?
இல்லை, அப்படி எதுவுமே வந்துட்டு எந்த சரித்திரத்துலையும் கிடையாது. மேபி சிலருடைய கண் பார்வைகள், சிலருடைய சில திருநங்கைகள் செய்கிற தவறுகளால் வந்துட்டு அந்த மாதிரியான போர்ட்ரேட் பண்ண வச்சிருக்காங்களே தவிர மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட எந்த ஒரு சாமியும் அங்கே நடக்கிறது கிடையாது. தாலி கட்டுறது வந்துட்டு அவருக்காக விஷயம், தாலி அறுக்கிறது வந்துட்டு எங்களுக்கான விஷயம். ஏன்னா இப்போ நாங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும். ஈவன் அது நாங்கள் மட்டும் தாலி கட்டுறது இல்லை, ஆண்களுமே தாலி கட்டிக்கிறாங்க, குழந்தைங்க தாலி கட்டிக்கிறாங்க. அதனால அது எங்களுக்கான திருவிழா மட்டும் இல்லை, அது வந்துட்டு மக்களுக்கான திருவிழா. ஏன்னா அங்கே வந்துட்டு குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாருமே வருவாங்க. ஸோ அது எங்களுக்கான திருவிழா மட்டும் கிடையாது. இல்லைன்னா சில பேர் அதை வந்துட்டு டீஸ் பண்ண ஒரு வேர்டாக யூஸ் பண்ணுறாங்க, கூவாகம் கூவாகம். அப்படி எதுவுமே கிடையாது. கூவாகம்ன்றது வந்துட்டு அந்த ஊருடைய பேர். அந்த ஊரில் 8 ஊர் மக்களும் சேர்ந்து அந்த ஐயா வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு ராஜா மாதிரி பார்க்குறாங்க. அவங்கள ஆட்சி செய்கிற ராஜா அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே நிறையா மரியாதை வச்சுருக்காங்க. அது போல் நாங்களும் ஒரு ஆட்கள்.
இல்ல, மத்த டைம்ல வந்து கூத்தாண்டவர் கோவில் திறந்து இருக்குமா? அரவானை வந்து எப்ப வேணா போய் சுவாமி தரிசனம் பண்ண முடியுமா? அந்த கூவாகம் திருவிழாவை தவிர்த்து மற்ற டைம்ல எல்லாம்
அதுக்குன்னு தனியாக வந்துட்டு கோவிலுடைய பூசாரிகள் தனியாக ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க எப்பவுமே வந்துட்டு பூஜை பண்ணுறது எல்லாமே இருக்கும். அவங்களுக்கான பூஜைகள் வெள்ளிக்கிழமை பண்ணுற மாதிரி, திங்கள் பண்ணுற மாதிரி பூஜைகள் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான தனியாக மக்கள் இருக்காங்க. அவங்க தான் வந்து ஈவன் எங்களுக்கு தாலி கட்டுறதுமே கூட அவங்க தான், ஏன்னா அவங்கள கையால் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்னு சில பேர் இருக்காங்க.
இல்ல, அது இருக்கும்போது அந்த தாலி கட்டினவர்களோடய உடல் உறவு கொள்றாங்க அப்படின்னு சொல்றாங்களா, அது உண்மையா?
மேபி வேற யாராவது அந்த மாதிரி ஏதாவது போர்ட்ரேட் பண்ணி வச்சிருக்கலாம். இது வரைக்கும் எனக்கு அப்படிலாம் எதுவும் நான் பண்ணதில்லை. ஏன்னா அது 3வது வருஷமா நான் போயிருக்கேன். நான் இத்தனை வருஷமா நான் திருநங்கையாக இருந்தும் எனக்கு இப்போ தான் பாக்கியம் கிடச்சிச்சு. அவர் அழைப்பு எனக்கு இந்த 3 வருஷமாக தான் கிடச்சிது. நான் அவருக்கு போய் தாலி கட்ட ஆரம்பிக்கும் போது முதல் வேண்டுதல் வச்சேன், நடந்துச்சு. ரெண்டாவது வேண்டுதல் வச்சேன், ஈவன் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டே வந்துச்சு. கொஞ்சம் என்னுடைய தடங்களால் அப்படியே முடிஞ்சிருச்சு. இந்த வருஷம் சிறப்பாக முடிஞ்சிருக்கு. அடுத்த வருஷம் வந்து நான் வேறு வேண்டுதல் வச்சிருப்பேன். அந்த மாதிரி தான், அவ்வளோதான்.
சமீபத்துல ஒரு மருத்துவரை வந்து நேர்காணல் செஞ்ச பொழுது அவர் என்ன சொன்னாருன்னா, முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ஆண்கள் வந்து பெண்களாக மாறக்கூடிய திருவிழா தான் கூத்தாண்டவர் கோவில் நடக்கக்கூடிய இந்த கூவாகம் திருவிழா அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு மேடை அமைக்கப்பட்டு ஆண்கள்லாம் வரிசையா நிற்பாங்க. கோவிலிருந்து பூசாரி ஆடு வெட்டுற கத்தி எடுத்துட்டு போயிட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி ஆண் உறுப்பை அப்படி வெட்டி எடுப்பாங்களாம். எடுத்த உடனே ஆண்களுக்கு அந்த இடத்துல இருந்து ரத்தம் ஃபோர்ஸா வரும்பொழுது கொதிக்க கொதிக்க எண்ணெய் ஏதோ வச்சிருப்பாங்களாம். அந்த எண்ணெயை ஊத்துனா ரத்தம் அப்படியே நின்னுடும் அப்படின்ற அதெல்லாம் உண்மையா? இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா சடங்குகள்லாம்? அது அப்படி ஒரு மந்திர எண்ணெய் இருக்கா அந்த கோயில்ல?
இல்லை, அப்படிப்பட்ட பைத்தியக்காரங்களாம் யாருன்னு தெரியல. நான் அந்த பைட்ஸ் நானுமே கூட பார்த்தேன். எப்படி யோசிக்கிறாங்கன்னே தெரியல. ஏன்னா ஒரு ஆணுக்கு வந்துட்டு ஒரு ஆண் உறுப்புல அடிபட்டுச்சுன்னா ஈவன் அவங்க இறந்து தான் போவாங்க, இல்லை அவங்களுக்கு வந்துட்டு அந்த மொத்தமாக செயலிழந்து தான் போகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி ஒரு ஆண் வந்துட்டு திருநங்கையாக மாற முடியும்? இது வந்து ஒரு பாலின மாற்றம். அதை வந்துட்டு அவர் டாக்டர் மேலே சொல்றீங்க, அவருக்கு இது வரைக்கும் அந்த அறிவு இல்லையா? எப்படி வந்து ஆடு வெட்டுற கத்தியால பலியாக கொடுக்குறாங்க? இது வந்து ஒரு சடங்குங்க. இந்த சடங்கு வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வயசுக்கு அந்த பிள்ளைங்க எப்படி வந்துட்டு பத்திரப்படுத்தி வந்துட்டு எந்த ஒரு காத்துக்கார் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோமோ அதே போல தான் அந்த 48 நாள் அங்கே சர்ஜரி பண்ணோம்னா 48 நாள் வீட்டை விட்டு வெளில அனுப்ப மாட்டாங்க. பெரியவங்க மட்டும் தான் கூட இருப்பாங்க. எந்த ஒரு ஆண்மகனையும் பார்க்க போகிறதில்ல, எந்த ஒரு ஒப்பனையோ எந்த ஒரு மேக்கப்போ எதுவுமே கிடையாது. அந்த 48 நாள் கழிச்சு ஃபுல்லாக மஞ்சளில் குளிக்க வச்சு ஒரு பொண்ணை எப்படி நம்ம வந்துட்டு புது பொண்ணாக சோடிச்சு கொண்டு வருவோமோ அதே போல் வந்து என்னுடைய பாவம்லாம் கழிஞ்சிட்டு சொல்லிட்டு கடலில் போய் நம்மளுடைய சில சடங்குகளை முடிச்சுட்டு நாங்கள் வருவோம். இதுதான் எங்களுடைய கடமை.
இல்ல உண்மையாவே அது மாதிரி அதிசய எண்ணெய் எதனா இருக்கா? அந்த மாதிரி அவர் சொன்ன மாதிரி கொதிக்க கொதிக்க எண்ணெயை வந்து வெட்டிட்டு
இல்லை ஒரு வாட்டி அவர் நான் வேணா அவருக்கு தான் செக் பண்ணி பார்த்தா எனக்கு தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். சிசி எனக்கு தெரியல.
யார் அவரை செக் பண்ண போறீங்களா?
ஏன்னா அவரை செக் பண்ணி பார்க்கல. ஏன்னா ஆண்மகன் தான் திருநங்கை இருப்பார், அவர் தான் வயசாயிடுச்சுன்னு சொல்றீங்களே. ஸோ அது மாதிரி பண்ணி பார்க்கலாம் வேணா, எனக்கு தெரியல.
ஓ, அவருக்கே வெட்டி பார்க்கலான்றீங்க.
ஆமா, ஏன்னா எப்படி அந்த அந்த எண்ணெய்கள்லாம் எனக்கு சீரியஸாக இடணும். இப்படி சில பேர் இருக்கிறாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. அது வந்துட்டு மக்களுக்கான ஒரு திருவிழா, அது மக்களுடைய திருவிழா. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திருவிழா. ஆடி மாசம்னா மாரியம்மனுக்கு திருவிழா. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திருவிழா வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி அவருக்கு ஒரு திருவிழாவா வச்சு அதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த வருஷத்தை மறக்காம, அந்த நாளை மறக்காம. இதை வந்துட்டு வேற எதுவுமே கிடையாது. திருநங்கைக்கான திருவிழா கிடையாது. இது வந்து மக்களுக்கான திருவிழா. அது வந்து திருநங்கை நாங்களும் அதில் ஒரு பங்கா இருக்கிறோம், அவ்வளோதான்.
கூவாகம் திருவிழாவில் திருநங்கைகளோட உடலுறவு வைத்து ஆண்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது உண்மையா?
எனக்கு தெரியல, சாரி. சீரியஸ்லி நான் வந்துட்டு இது வரைக்கும் நாங்கள் தாலி கட்டும்போது மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன், தாலி இறக்கும்போது போயிருக்கேன். மற்றபடி நான் விழுப்புரத்தில் ரூம் போட்டிருப்போம். ஸோ நான் அங்கேயே தான் ஸ்டே பண்ணியிருப்போம். அதுக்கு நான் வெளில வர வேண்டிய வேலையும் கிடையாது. ஃபர்ஸ்ட் வருஷம் தான் நான் சாப்பாடு அவங்க கூட கீழே இறங்கினேன். அடுத்த வருஷம் நான் கீழே இறங்கவே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல நடக்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா என்னுடைய ஃபேமிலியும் மெம்பர்ஸும் என்னை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அது பேர் கெட்டுடும். ஈவன் வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்கள் நான் எந்த விஷயமும் வந்து நான் இன்வால்வ் ஆகிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு க்ரஷ் இருக்குது. ஸோ அதனால் அப்படியே நம்ம கீழே இருக்க வேண்டிய வேலை நமக்கு இல்லை.
திருநங்கை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு திருநங்கை ஒரு ஆண் திருநங்கையா மாறுறாரு அப்படின்றாங்க. இது எப்படி சாத்தியம்? உங்களுடைய பருவ மாற்றம்ன்றது எப்படி, அதை எப்படி நீங்க எல்லாம் உணர்றீங்க? இது ஹார்மோன் சேஞ்சஸ் தானா? இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல ஒரு ஆண் வந்து திருமணமாகி குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு தகப்பனாக இருக்கிறார். திடீர்னு ஒரு பருவ மாற்றம் அடைஞ்சு திடீர்னு அவர் ஒரு பெண்ணா மாறி ஒரு திருநங்கையா மாறாரு. இது எப்படி ஏத்துக்கக்கூடிய விஷயம்? ஒரு திருநங்கைன்றது வந்து உங்களுடைய இது பிரகாரம் அவங்க வந்து ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ்னால தான் அவங்க திருநங்கையா மாறுறாங்க. அவரால் எப்படி கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று அதுக்கடுத்தது எப்படி திருநங்கையா அவரால் மாற முடியும்?
என்னுடைய பருவமாற்றம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கூல் டைம்ஸ்ல எனக்கு அந்த புரிதல் இருந்ததுனால செமினா வந்து நான் சிங்கிள் பேரண்ட்டுடைய பிள்ளை. ஸோ நான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நான் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பித்த விஷயங்கள்னால, ஸோ நான் வீட்டில் கொஞ்சம் சொல்ல ஆரம்பித்தேன். நான் இப்படி தான் இருக்க போகிறேன், இப்படி தான் இருக்க போகிறேன்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வீட்டில் எந்த வீட்லையும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அப்போது வந்துட்டு அந்த புரிதல் யாருக்கும் கிடையாது. அந்த டைமில் வந்து என்னையுமே திட்ட ஆரம்பிச்சாங்க, என்னையும் பிளாக்மெயில்ஸாக பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் அப்படியே நான் ஃபோர்ஸ் பண்ணி நான் வெளில வந்துட்டேன். இந்த மாதிரி வெளியில் வந்து நான் பொண்ணாக இங்கே நிற்கிறேன். சில பேருக்கு அதனுடைய அந்த தைரியம் இல்லாமையும், சில பேருக்கு வந்துட்டு அதனுடைய அந்த என்னன்னே புரியாத டைமில் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க, எங்களை அடிச்சு மேரேஜ் பண்ணி வச்சிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் எனக்கு தெரியல அது எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வரைக்கும் நான் பார்க்கல, அதனால் எனக்கு தெரியாது.
இப்போ நீங்கள் இவ்வளோ நாள் கடந்து வந்திருக்கீங்க ஒரு திருநங்கையா, மாடலிங் துறையாகட்டும், நாட்டுப்புற கலைஞர் துறையாகட்டும், இப்படி பல விஷயங்கள் கடந்து வரும். உங்களுக்கு எப்படியாப்பட்ட பாலியல் சீண்டல்கள்லாம் நடைபெற்றிருக்கு? உங்களை யாருன்னா அந்த மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்களா, ஹராஸ் பண்ணியிருக்காங்களா?
பாலியல் சீண்டல் எல்லாருக்குமே தான் இருக்கும். ஏன்னா முதல் பாலியல் சீண்டல் தான் ஃபஸ்ட் நம்ம ஒரு பெண்ணாக ஃபஸ்ட் உணர ஆரம்பிக்கிறோம் அந்த இடத்துல. ஏன்னா சின்ன பிள்ளையா இருக்கிறச்ச வந்துட்டு எந்த ஒரு ஆண் வந்துட்டு நம்ம வந்துட்டு சீண்டல்கள் வச்சா மட்டும்தான் ஓகே நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம ஏன் ஒரு பெண் மாதிரி இருக்கோம், நம்ம ஏன் ஆம்பளை மாதிரி இருந்தவங்க திட்ட மாட்டோம், அடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் வரும். ஸோ நான் அப்படி எல்லாருக்குமே விஷயம் நடந்திருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்ல நான் ஆல்ரெடி பட்டு தான் இருக்கேன். அதுக்காக வந்துட்டு அதே நம்ம நினச்சிட்டு வச்சுக்க முடியாது இல்லையா? சரி, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இதான் மைண்ட் செட்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணி வெளியில தான் வர பார்க்கணும். நான் ஸ்கிப் பண்ணி வெளில வந்துடுறேன், that's it. அது மைண்டில் போய் வச்சுக்கவே இல்லை.
இது ஒரு பக்கம் இருக்க, ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எந்த வருஷம் இல்லாத மாதிரி இந்த வருஷம் கூவாகம் திருவிழா சீரும் சிறப்புமாக மிக விமர்சையாக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதே தரப்பு இன்னொரு விஷயத்தையும் சொல்லுது, இந்த வருடம் கூவாகம் கூவாகமாவே இல்லை, ரெட் லைட் ஏரியா மாதிரி காட்சி அளித்தது. இரவு நேரத்துல ஒரு குடும்பத்தோட இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் வெளியில போக முடியல, அந்த அளவுக்கு அத்துமீறல்கள் நடைபெற்றது. கூவாகம்ல கூத்தாண்டவரை பார்க்க வரும் திருநங்கைகளின் கூட்டத்தை விட வாலிபவர்களின் கூட்டம் அதிகமா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா? உண்மையா என்னதான் நடந்தது இந்த வருஷம் கூவாகம்ல?
இந்த வருஷம் கூவாகம் நான் வந்துட்டு நான் எப்பயும் சொல்லுவேன், நான் கூவாகத்து கோயிலில் தங்க மாட்டோம். நான் கோவில் பக்கத்துலேயே நாங்கள் இருந்தது கிடையாது. ஏன்னா நாங்கள் இருக்கோம் அதுக்கும் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரென்ஸ். ஏன்னா உளுந்தூர்பேட்டை கிட்ட தான் கோவில் இருக்குது, நாங்கள் இருக்கிறது விழுப்புரம்ல. ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எப்படின்னா, போன வருஷம் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா வந்துட்டு போன வருஷம் வந்து நாங்கள் வந்து நான் நார்மலாக போயிட்டு நார்மலாக தான் வந்தேன். இந்த வருஷம் வந்துட்டு நான் வின் பண்ணதுனால தான் என்கிட்ட வந்து பல பேர் வந்திருந்தாங்க, மீன் செல்ஃபி எடுக்கிறதுக்கு. ஸோ எனக்கே அந்த சீண்டல்கள்லாம் இருந்துச்சு. ஸோ ஆட்களை பொறுத்த வரைக்கும் அதுனா அங்கே வந்து அழகழகாக இருக்காங்க, அழகழகாக சொல்லிட்டு சிலருடைய தப்பான கண்ணோட்டம் தான் அந்த ஆட்களை வர வச்சிருக்கே தவிர எங்கள் மேலே அந்த தப்புமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பேசுகிற பேச்சுக்களும் அவங்க வந்து செயல்ற சில சில விஷயங்கள் மட்டும்தான் வந்துட்டு அந்த மாதிரியான போர்ட்ரேட் பண்ண வச்சிருக்கு. ஏன்னா வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு, ஃபாரின்லேருந்து வந்தவங்களுக்கே இந்த மாதிரி தொல்லைகள் இருக்கும்போது அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த தொல்லைகள் தானே இருக்கும். ஏன்னா அவங்க நைட்டில் தங்குறவங்க வந்துட்டு சில பேர் வந்துட்டு கோவிலே தங்குறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி சீண்டல்கள் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? இதில் ஈவன் வந்துட்டு டிரான்ஸும் தப்பு பண்ண தான் செய்கிறாங்க. டிரான்ஸ் தப்பு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்க தப்பு பண்ண தான் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க அதை மாற்றிக்க பார்க்கணும். ஏன்னா வந்துட்டுனா எப்படி வந்துட்டு ஒரு சபரிமலைக்கு போகும்போது வந்துட்டு நம்ம விரதம் இருந்து போகிறோமோ அதே போல் நாங்களும் இந்த கோயிலுக்கு வரும்போது நாங்கள் விரதம் இருந்து வரவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் மாலை போட்டு வரவங்களா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்துட்டு அதை அப்படியே போயிடுறாங்க. சிலர் வந்துட்டு அவங்களுடைய அழகை எக்ஸ்போஸ் பண்ண முடியல, என்னுடைய பெண்மையை எக்ஸ்போஸ் பண்ண முடியலன்னு நினைக்கிற சிலர் வந்துட்டு பெண் வேஷம் கட்டிக்கிட்டு வந்துட்டு அந்த மாதிரி வேலைகளை செய்யும்போது தான் வந்துட்டு எங்களுடைய பேர்லாம் கெட்டு போகுது இந்த இடத்துல. ஏன்னா வந்துட்டு மேரேஜ் ஆனவங்க நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு சம்பாதிக்கிறதுக்கு அது ஒரு வழியாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்கள வேணா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் கூட போடலாம், தப்பு கிடையாது.
இதே மாதிரி ஒரு கருத்தாளர் வந்து ஒரு பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓரின சேர்க்கையாளர்கள் ஹோமோசெக்ஸ் வச்சிருக்கவங்களுடைய திருவிழா தான் கூத்தாண்டவர் கோவில்ல நடக்குது, அங்க ஃபுல்லா ஹோமோசெக்ஸ் தான் நடக்குது அப்படின்றது. இது உண்மையா? உண்மையாவே அங்க ஹோமோசெக்ஸ் நடக்குதா? திருநங்கைகளையும் கடந்து அங்க ஓரின சேர்க்கையாளர்களும் அங்க வந்து உடல் உறவுல ஈடுபடுறாங்களா?
சீரியஸ்லி எனக்கு இதெல்லாம் நான் இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறேன். ஏன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி இது வந்துட்டு எங்களுக்கான திருவிழா இல்லை. அங்கே வந்துட்டு 8 மக்களுமே வராங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு அங்கே ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும், திருநங்கைகளை தாண்டியுமே வந்துட்டு சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாருமே அந்த ஐயாவை பார்க்க வராங்க. இது வந்துட்டு ஓரின சேர்க்கைக்கான அந்த திருவிழா தான் கிடையாது. மேபி அவர் வேணா வேற எங்கேயாவது அடிபட்டிருப்பார் போல, அவர் எங்கேயாவது பெண்ணு நம்பி எங்கேயாவது போயிருப்பார் போல. ஏன்னா அவருக்கு தான் அந்த விஷயங்கள் நடந்திருக்கும். ஏன்னா எங்களுக்கு எதுவும் நடக்கவே இல்லை, நாங்கள் அப்படி பார்க்கவே இல்லை இல்லையா? நாங்கள் அப்படி பார்த்துனா தெரிஞ்சிருக்கோம் இல்லை, அப்படி எதுவுமே நாங்கள் பார்க்கவே இல்லையே. ஏன்னா எங்களுக்கான திருவிழானா இல்லை, நாங்கள் மட்டும் தானே இருப்போம். ஏன் வந்துட்டு மக்கள்லாம் கலந்து வராங்க, எதுக்கு பெண்கள் கலந்து வராங்க, எதுக்கு வந்து பெண்கள் தங்கி இருக்காங்க? அப்போ அந்த ஊர்ல இருந்துட்டு அத்தனை பெண்கள் இருக்காங்க, அவங்களாம் எப்படி இருக்காங்க? இந்த மாதிரியான தவறான கருத்துக்கள்லாம் பரப்புறவங்களாம் வந்துட்டு சுட்டுடணும். ஏன்னா இப்போதான் நாங்கள் கொஞ்சம் வந்து அடிப்பட்டு அடிப்பட்டு ஒவ்வொரு விஷயமும் தேடி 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 வந்துட்டு நாங்கள் அலைஞ்சு நாங்கள் கோர்ட் ஏறி ஒவ்வொரு விஷயமும் வந்து அடிபட்டு இறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு சில விஷயங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. சரி, இப்போதான் நாங்கள் கொஞ்சம் வெளியில வர ஆரம்பிக்கிறோம். திரும்ப எங்களை வந்து நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வந்து தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எங்களை வந்து திரும்ப தீர்த்தலை பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணட்டும்? அப்புறம் நாங்கள் சுட தான் பார்க்கணும். மீன் வார்த்தைகளால் சுடுவோம், நான் ஆயுதத்தால் சுட சொல்லலை.
திருநங்கைகள்னாலே இன்னைக்கு இருக்க சொசைட்டி எப்படி போகுது? முன்னாடி காலத்துல ஒரு திருநங்கையை பார்க்கணும்னா ஊருக்கு ஏதோ ஒதுக்குப்புறத்துல ஒருத்தரை பார்த்தாங்க, அதுக்கடுத்து அந்த இருக்கக்கூடிய ஏரியால பார்த்தாங்க, இல்லைன்னா ஒரு பொது நிகழ்வோ ஒரு திருவிழா நேரத்துல திருநங்கைகளை கூட்டம் கூட்டமா பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல ஒரு ஏரியால ஒரு தெருவுல பல திருநங்கைகள் இருக்காங்க. இன்னைக்கு மக்கள் வந்து அவங்கள சமீப காலமாவே மக்கள் வந்து அவங்கள ஏத்துக்கிறாங்க. காரணம், திருநங்கைகள் பல்வேறு துறையில சாதிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவர்கள் மத்தியில இன்னுமே பைபாஸ்ல நிற்கக்கூடிய திருநங்கைகள் வந்து இருந்துட்டே தான் இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன? அதற்கான வழிகாட்டுதல், சரியான வழிகாட்டுதல் இல்லையா? எதனால அவங்க இன்னும் வந்து இந்த பாலியல் தொழிலை செய்யறாங்க? திருநங்கைகள்னாலே பாலியல் பொம்மைகளா மட்டும் தான் பாக்குறாங்க. எதனால இது நடக்குது? இது எதனால காரணம்? இதுக்கான காரணம் என்ன?
படித்த திருநங்கைகளுக்கு வந்துட்டு வேலை கிடைச்சிருது. படிக்காம இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு எந்த கடையிலையும் வேலை கிடைக்கிறது கிடையாது, எந்த ஒரு துறையிலையும் வந்துட்டு அவங்க வேலை சேர்க்கறதும் கிடையாது. ஏன்னா ஈவன் வந்துட்டு இப்போதான் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸில் வந்துட்டு போகிறாங்க. மீன் வந்து பால்வாடி ஆயாவா போடுறாங்க, சம்திங் வந்துட்டு சம்திங் அந்த பிடபிள்யூ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாங்களே தவிர்த்து படிக்காத எத்தனையோ திருநங்கைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான வேலைகள் இப்போ வந்துட்டு ஆட்கள் தேவைன்னா அதில் ஆண் பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஏன் திருநங்கை சேர்க்கல? நீங்கள் திருநங்கைன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு வரலைன்னா நீங்கள் கேட்கலாம். அவங்க வேலை டைமில் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய வயிற்று பிழைப்புக்கு வேற என்ன செய்வாங்க? நீங்கள் எங்கே போனாலுமே வந்து ஒரு பார்வையாலே கொள்ளிடுறீங்க இல்லையா? வந்துட்டு அவங்க வந்துட்டு தேவையில்லாத சீண்டல்கள் கொடுக்குறீங்க. நீங்கள் சீண்டல் கொடுக்காம இருந்தாலே அவங்க யாரும் சீண்ட மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து சீண்டல் அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு புருஷன் கூட படுத்தாலே தினம் தினம் படுத்தாலே அவளுக்கு வந்துட்டு உடம்பு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஒருத்தி தெரிஞ்சே போய் 10 பேர் கூட படுக்கிறா, எதுக்காக படுக்கிறா? வயிற்று பிழப்புக்காக தான் படுக்கிறா. அவனா சந்தோஷமும் கிடையாது, சுகமும் கிடையாது அவளுக்கு, அவளுடைய வயிற்று பிழப்பு. ஏன்னா அவளை ஏற்றுக்கிட்டு அவள் ஃபேமிலியை பார்த்துக்கணும், அவளை சுற்றி இருக்கவங்களையும் பார்த்துக்கணும், ப்ளஸ் வந்து அவளையும் பார்த்துக்கணும். ஏன்னா ஈவன் அதில் வந்து நான் கஷ்டப்பட்டதுனால தான் இப்போ நான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன். ஏன்னா அதில் எனக்கு தெரியும், ஏன்னா 8 மாதம் நான் கஷ்டப்பட்டு இருக்கேன். அதுலேருந்து நான் செல்ஃப் க்ரோம் பண்ணி நான் வெளியில் வரணும்னு நினச்சி நான் வெளில வந்திருக்கேன். ஈவன் நிறைய பேருக்கு அதனுடைய சப்போர்ட்ஸ் இல்லாமல் இருக்கு. ஏன்னா என்னுடைய ஃபேமிலி சப்போர்ட் இங்கே இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலி என்னை உடனே அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சதுனால எனக்கு சப்போர்ட் இருக்குது. நிறைய ஃபேமிலி அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. அவங்க அப்படி தான் பண்ணி ஆகணும். அதாவது நீங்கள் ஆட்கள் தேவைன்னு ஒரு போர்டு போடும்போது நீங்கள் திருநங்கை தேவைன்னு சொல்லிட்டு போடுங்க. வேலைக்கு ஆட்கள் வரல, அவங்க அதை மீறி வந்துட்டு காசு கேட்குறாங்க அப்படின்னா பார்க்கலாம்.
இல்லை, நீங்க சொல்ற மாதிரி வந்து வேலைக்கு ஆட்கள் தேவைம்பொழுது ஆண் பெண்ணை தவிர்த்து திருநங்கையும் போடுங்கன்ற கரெக்டான ஒரு பதிவு தான். ஆனால் அதையும் கடந்து முன்னாடி இருந்த இதோட இப்போ வந்து நம்மளோட முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் வந்து உஸ்ஸு 9 அப்படின்லாம் உங்களை கூப்பிட்டுட்டு இருக்கவங்க மத்தியில திருநங்கைகள் அப்படின்னு சொல்லி உங்களை கௌரவிச்சு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்காக ஒரு கமிட்டி ஒன்று உருவாக்கி பல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துட்டு இருக்காங்களே, எதனால வந்து உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் சரியான அணுகுமுறை இல்லையா, இல்ல சரியான மேலும் முன்னோடிகள் இல்லாதனாலதான் இன்னும் அப்படி இருக்காங்களா?
அவங்க பேர் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அந்த பேரை சொல்லி எத்தனை பேர் கூப்பிடுறாங்க, எத்தனை திருநங்கைகளை கூப்பிடுறாங்க, எத்தனை பேர் இருக்கு அந்த பேரை வச்சே மட்டுமே அழைக்கப்படுறாங்க? யாருமே கிடையாது இல்லையா? ஈவன் ஒரு அதில் 100% இருக்காங்கன்னா அதில் 20% தான் திருநங்கைன்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க இருக்காங்க. இப்போ நான் வீடு தேடிட்டு இருந்தேன். நான் வீடு தேடும் போது நான் டிரான்ஸ்ஜெண்டர்மா, நான் திருநங்கைமா சொல்கிறேன், திருநங்கைனா எனக்கு தெரியவே இல்லை அப்படின்றாங்க. அதாவது நல்லா படித்தவங்க, டாக்டர் ஃபேமிலி, அவங்களுக்கே டிரான்ஸ்ஜெண்டர்னா தெரியலையா, திருநங்கைனா தெரியலையா? ஸோ இந்த மாதிரியான பீப்புள்ஸ் இருக்கும்போது வந்துட்டு அந்த பேர் வந்துட்டு வச்சதும் வேஸ்ட்டு தான் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? அதை தவிர்த்து வந்துட்டு கம்யூனிட்டி மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க. லைக் வந்துட்டு ஒரு என்ஜிஓஸ்லாம் இருக்குன்னா என்ஜிஓஸில் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் இத்தனை பேருக்கு வேலை இருக்கும் ஆவரேஜாக இயர்லி, ஓகேவா? ஒரு 100 பேருக்கு வேலை தரேன்னு வச்சுக்கோங்களேன். மித்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஸோ நீங்கள் வேலை கொடுக்கவும் அவங்க சில பேர் வந்து வேலைக்கு செய்யறதுக்காகவே எடுத்துகிட்டு இருக்காங்க. வேலை கிடைக்காம தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. வேலை கொடுத்தா நிறைய பேர் வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு போலீஸ்க்காக இன்னுமே அலைஞ்சிட்டு இருக்கா பாண்டிச்சேரியில், ஏஞ்சல்னு சொல்லிட்டு. ஸோ அவ என்னுடைய சிஸ்டர் தான். ஸோ அவன் இன்னும் அலைஞ்சிட்டு தான் இருக்கா. ஸோ அவளுக்கான பிளான்ஸ் கிடைக்கலாம் இல்லையா?
இல்லை, இந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சிம்பிள். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் வந்துட்டு லாக்டவுன் டைமில் 150 ரூபா மட்டுமே வச்சுக்கிட்டு பஜ்ஜி கடை போட்டு அந்த இடத்துல பொழப்பு நடத்துன ஒரு சிட்டு தான். என் பேர் அங்கே சிட்டு மட்டும்தான். ஏன்னா அந்த ஊரில் சிட்டுவா மட்டும் தான் என்னை பார்த்தாங்க. அதுலேருந்து நான் செல்ஃப் க்ரோம் பண்ணி நான் வந்துட்டு அதை வந்து தள்ளுவண்டி கடையாக மாறிச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த கடையை வந்து நான் எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு நான் சென்னை வந்தேன் திரும்பவும். ஏன்னா எனக்கு வந்து நான் மாடலிங் இண்டஸ்ட்ரியில் போகணும்னு ஒரு ஆசை இருந்ததுனால நான் என்னுடைய ஆசை பெருசாக இருந்துச்சு. அதுக்காக ஒவ்வொரு படியும் வந்து நான் பெருசாகவும் பார்த்து பார்த்து பத்திரமா எடுத்து வைக்கிறேன். அதே போல் நீங்களுமே வந்துட்டு சின்ன தொழில் செஞ்சாலுமே சரி, அதுக்கான வேலையை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க. உங்களுக்கான முதலீடும் சரி வந்துட்டு சின்னதாகவே பண்ணுங்க. பெருசாக பண்ணணும்னு நினைக்க வேண்டியதில்லை, சின்னதாகவே பண்ணுங்க. ஏன்னா அது ஒவ்வொரு வருஷமாக வளரும். ஏன்னா நம்ம பண்ணுற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் வந்துட்டு நம்மளை வந்து கண்டிப்பாக காப்பாற்றும். நீங்கள் அதை மட்டுமே நீங்கள் பண்ணி கொண்டு வந்தீங்கனாலே போதும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் நல்லபடியாக வாழலாம். நீங்கள் இருக்கிற துறையும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதை நல்லபடியாக கொண்டு போங்க. ஏன்னா நல்ல விஷயத்த நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். நல்ல விஷயத்த பண்ணும்போது நம்ம எப்பவுமே நல்லா தான் இருப்போம்.
இது வரைக்கும் கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப சுவாரஸ்யமா இவ்வளோ விஷயங்கள் இருக்கா திருநங்கைகளுக்குள்ள அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை எங்களுக்காக ரொம்ப ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி madam. Thank you.
Thank you.